Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் Capsicum Potato masala Chapathi க்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பெரிய Capsicum 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ஒரு பவுடர் ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி வேர்க்கடலை, 5-6 முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதில் வந்து நம்ம பொட்டுக்கடலை முந்திரி பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை கசகசா கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து தனியாக வந்து நம்ம மிக்சர் ஜாரில் வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் அந்த வெங்காயத்தோடையே 2 உருளைக்கிழங்கையும் நம்ம எனக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக நான் இந்த மாதிரி கட் பண்ணி தோலெல்லாம் சீவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 சின்ன தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி பூண்டை வந்து நான் தட்டி சேர்த்துருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடணும். இந்த உருளைக்கிழங்கு நம்ம வந்து ரொம்ப பெருசு பெருசாக பாயில் பண்ணாமல் போட்டிருக்கோம். ஸோ அது உருளைக்கிழங்கு குக் ஆகிறதுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதோட மல்லித்தூளும் சேர்த்துட்டு கொஞ்சமாக இந்த உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து இது வேகிற டைமில் வந்து நம்ம அந்த ஆற வச்சுருக்கோம் இல்லையா மிக்சர் ஜாரில், அதை போய் பொடிச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், இந்த பொடியும் ரெடி ஆகிடுச்சு. இதை தனியாக வச்சுட்டு இப்போ ஓரளவுக்கு உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேப்சிகமாக நம்ம வந்து அதே மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரியே கட் பண்ணால் தான் Capsicum இந்த Gravy க்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை கட் பண்ணி அதையும் நான் இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுக்குறேன். நல்லா வதக்கி கொடுத்துட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, சோம்பு பொடியை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சுக்கலாம். Capsicum வந்து ரொம்ப சொத சொதன்னு வேகக்கூடாது. ஸோ அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Capsicum Potato Gravy Chapathi க்கு ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இது ஃப்ரைட் ரைஸ் கூட வச்சுக்கலாம். ஆனால் Chapathi க்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கலாம். இதுக்கும் மேலே இந்த டிஷ்ஷை வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக ஆக்கணும் அப்படின்னா இதில் கொஞ்சமாக ஒரு லைம் பிழிஞ்சு விட்டு ஒரு ரா ஆனியன், கட் பண்ண ஆனியனை வந்து எப்படி சிக்கன் 65க்கெலாம் கடையில் தருவாங்களா அந்த மாதிரி பக்கோடாக்கெலாம் தர வெங்காயத்தை மேலே தூவி விட்டு சாப்பிட்டோன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவரில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.